இப்போ நம்ம ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி பற்றி பார்க்கலாம். இப்போ ஸ்பைனல் கார்டு அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தண்டு வளம் அப்படின்னு சொல்கிறது. கழுத்துலேருந்து நமக்கு வந்து வயிறு இந்த இடுப்பு பகுதி வரைக்குமே நமக்கு எக்ஸ்டெண்ட் ஆகிறது தான் தண்டு வளம் அப்படின்னு சொல்கிறது. ஸோ முதல்ல நம்மளுடைய நரம்பு மண்டலத்தை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம். நரம்பு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா மெயினாக நமக்கு வந்து மூளை அப்படின்ற பகுதி நமக்கு தலைக்குள்ளுக்குள்ளே இருக்கு இல்லைங்களா? இந்த மூளை வந்து இந்த பகுதிக்கு பேர் தான் தண்டு வளம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதுதான் கீழே வந்து இடுப்பு பகுதியில் இப்படி வந்து முடியும். ஸோ இதுக்கு பேர் தான் தண்டு வளம். இப்போ இந்த பிரெயின் அப்படின்றதும் ஸ்பைனல் கார்டும் சேர்ந்தது தான் நம்ம வந்து நரம்பு மண்டலம் அல்லது சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த ஸ்பைனல் கார்டில் நமக்கு வந்து செக்மெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னா, இப்போ கழுத்தில் இருக்கிற பகுதியை வந்து C1, C2, C3, C4, C5, C6, C7, C8 அப்படி 8 மண்டலங்களா 8 செக்மெண்ட்ஸாக நம்ம பிரிக்கிறோம். அதே மாதிரி நமக்கு தொராசிக்ல இருக்கிறத வந்து 12 செக்மெண்ட்ஸாக பிரிக்கிறோம். சியில் வந்து 8 செக்மெண்ட்ஸ் இருக்கு, தொராசிக்ல வந்து 12 செக்மெண்ட்ஸ் இருக்கு, லம்பார்ல 5 செக்மெண்ட் இருக்கு, சாக்ரம்ல 5 செக்மெண்ட் இருக்கு, காக்சிஜியல் செக்மெண்ட்ஸ்ல வந்து 3 to 4. So இத்தனை செக்மெண்ட்ஸாக நம்ம வந்து லம்பார் ஸ்பைனை வந்து ஸ்பைனல் கார்டை வந்து நம்ம பிரிக்கிறோம். ஸோ இந்த எதுக்காக இதெல்லாம் பிரிக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, எந்த இடத்துல அடிபட்டா நமக்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக முக்கியமாக இதை நம்ம பிரிக்கிறோம். நம்ம பிரிக்கல, நமக்கு வந்து இயற்கையாகவே வந்து அந்த பிரிவினை வந்து அதுக்குள்ளுக்குள்ளேயே இருக்கு. ஏன் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னீங்கன்னா, இப்போ வந்து கழுத்தில் அடிபட்டுச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா கைகள் மரத்து போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அதே மாதிரி கால்கள் மரத்து போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே இடுப்பு பகுதியில் அடிபட்டுச்சு அப்படின்னு சொன்னா இந்த லம்பார் ஸ்பைனல் கார்டில் தான் அடிபடுறது. அதில் அடிபட்டுச்சுன்னா கால்கள் ரெண்டும் மரத்து போறதுக்கோ இல்லை கால்கள் வீக் ஆகிறதுக்கோ தான் வாய்ப்பு இருக்கே தவிர கைகள் வீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இப்போ என்ன அர்த்தம்னா, இந்த கழுத்திலிருந்து வெளியில வரக்கூடிய நரம்புகள் வந்து கைகளுக்கு சப்ளை பண்ணுது, இடுப்புல இருந்து வரக்கூடிய பகுதிகள் வந்து கால்களுக்கு சப்ளை பண்ணுது. கழுத்துல அடிபட்டா நமக்கு கையில மட்டும் தானே போகணும், ஏன் காலும் போகுது அப்படின்னு கேட்கலாம். இப்போ கழுத்துல இருந்து வெளியில வர நரம்புகள் அடிபட்டுச்சுன்னா கை மட்டும்தான் போகும். ஆனா இந்த ஸ்பைனல் கார்டே அடிபடும் போது கீழே வர எல்லாமே வந்து அடிபடும் அப்படின்றது தான். அதனால தான் கால்களும் மரத்து போறது. ஸோ கழுத்து தான் ரொம்ப முக்கியமான பகுதி. பொதுவாக கழுத்துல அடிபடுறது ரொம்ப கம்மி, இடுப்புல அடிபடுறது தான் அதிகம் அப்படின்றதுனால நமக்கு இடுப்பு பத்தி முதல்ல பார்த்துடலாம். ஸோ முதல்ல இடுப்புல 5 லம்பார் ஸ்பைனல் கார்டு செக்மெண்ட்ஸ் இருக்கு. இதுல அடிபட்டா என்ன ஆகும் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ஸோ இடுப்புல அடிபடும் போது நமக்கு வந்து வெர்டிப்ரா அப்படின்றது முதுகு எலும்பு. அந்த முதுகு எலும்பு அடிபடும் போது தான் இந்த ஸ்பைனல் கார்டில் போய் அந்த முதுகு எலும்பு குத்துது. இந்த வெர்டிப்ரா வந்து முன்னாடி இருக்கும், இதுக்கு இப்படி செக்மெண்ட் செக்மெண்ட்டா இருக்கும். இந்த வெர்டிப்ரால ஃபிராக்சர் ஆனிச்சு அப்படின்னு சொன்னா இந்த வெர்டிப்ரா போய் இந்த ஸ்பைனல் கார்டை கம்ப்ரஸ் பண்றதுனால ஏற்படக்கூடியதான் இந்த ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி அப்படின்னு நம்ம சொல்றது. இந்த தொராசிக் வெர்டிப்ரால கடைசி வெர்டிப்ரா T12 vertebra அடிபடுறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதே மாதிரி இந்த L5 வெர்டிப்ரால 5 L5ல first vertebra L1 vertebra. So most common site வந்து T12 L1. இந்த வெர்டிப்ரா ஃபிராக்சர்ஸ் ஆகிறதுக்கு ரொம்ப காமனான காரணம் இருக்கு. அதாவது மேலேருந்து குதிக்கும் போது அங்கே தான் வந்து த்ரஸ்ட் அதிகமாக இருக்கும். அதனால அந்த வெர்டிப்ரா ஃபிராக்சர் ஆகும்போது நமக்கு மோஸ்ட்டாக இந்த லம்பார் ரீஜனில் இருக்கக்கூடிய பார் இல்லைன்னா சாக்ரல் ஸ்பைனல் கார்டில் வந்து உங்களுக்கு அடிபடுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதனால நமக்கு கால்கள் மரத்து போகிறதுக்கு, கால் இடுப்புல இருந்தே ஃபுல்லாகவே நமக்கு மரத்து போய் நம்ம நடக்க முடியாத நிலைமைக்கு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ இதுல இருந்து நம்ம எப்படி நம்ம அந்த பேஷண்ட்டை ப்ரிவென்ட் பண்ணலாம்? ஒரு பேஷண்ட் வந்து மாடியிலேருந்து கீழே குதிச்சிட்டாங்க, அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து நினைக்கிறீங்க அவங்களுக்கு வந்து முதுகில் அடிபட்டிருக்கு, ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, L1 vertebra, இந்த L1 vertebra உடஞ்சிருச்சு அப்படின்னா, இது ஃப்ராக்சர் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, இந்த ஃப்ராக்சர் வந்து சாதாரண ஒரு கம்ப்ரெஷன் ஃப்ராக்சராக இருக்கலாம், லைட்டாக கம்ப்ரஸ் ஆயிருக்கலாம், அல்லது அது மிகப்பெரிய ஃப்ராக்சராக கூட இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய இது நோக்கம் என்னன்னா, இந்த வெர்டிப்ராவோட ஃப்ராக்சர் வந்து பின்னாடி இருக்கக்கூடிய இந்த ஸ்பைனல் கார்டு இது போகிற பாதையில் போய் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதுதான் நமக்கு தேவை. அப்படி இருக்கும்போது இந்த ஃப்ராக்சரை வந்து நம்ம என்ன பண்ணணும், அசைவு கொடுக்காம பார்த்துக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, அந்த பேஷண்ட் வந்து ஒரு ஸ்பைன் போர்டு அப்படின்னு சொல்லுவோம். ஸ்பைன் போர்டுனா எல்லா ஆம்புலன்ஸ்லையுமே ஒரு ரெட் கலரில் ஒரு போர்டு வச்சிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸ்ட்ரெச்சர் மாதிரி நம்ம நினைப்போம், அது ஸ்ட்ரெச்சர் மாதிரி ரெண்டு சைடுலையும் தூக்குற மாதிரி இருக்கும், அதுக்கு பேர் தான் ஸ்பைன் போர்டு. ஸோ அந்த ஸ்பைன் போர்டில் அவங்கள படுக்க வைக்கிறதுக்கு வந்து நம்ம ட்ரை பண்ணணும். அப்போ வந்து அது அவங்கள அசையாம தூக்கி அந்த ஸ்பைன் போர்டில் படுக்க வச்சா, ஸோ இந்த வெர்டிப்ரால ஃப்ராக்சர் ஆனால் கூட பின்னாடி இருக்க ஸ்பைனல் கார்டில் போய் அது கம்ப்ரஸ் பண்ணாது, அவங்களுக்கு ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி ஆகிறதுக்கான சான்சஸ் கம்மி. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதான்.